எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும், எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமா இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கும்பராசி, கும்பராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி கால புருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சதயம் முதல் நான்கு அட்சர பாதங்களையும், பூரட்டாதி முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு போராட்டங்கள், சரிங்களா, சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் இந்த லாஸ்ட் ஒரு டூ டூ த்ரீ இயர்ஸ்ல நீங்க நிறைய வாழ்க்கையில பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னே சொல்லணும். காரணம் ஜென்ம சனி, ஏழரை சனியினுடைய மத்திய பகுதியான ஜென்ம சனியில கடந்த ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளா நீங்க வந்து மாட்டியிருந்தீங்க அப்படின்னே சொல்லணும், சரிங்களா. இந்த ராசிக்குள்ள சனி இருந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க, அதுக்கப்புறம் சதய நட்சத்திரக்காரங்க, புரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான கஷ்டங்களை வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பா மன அழுத்தம், கடுமையான மன உளைச்சல், மனக்குழப்பங்கள், என்ன செய்யறது, ஏது செய்யறது, எப்படி போகலாம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சிந்தனைகள் மனசுல ஓடிட்டே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம தேவையற்ற வீண் குழப்பங்கள் வந்து மனசுல வந்து அலை மோதி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மனசு நிறையா இருந்திருக்காது, ஒரு மாதிரி சோகத்தோடையே என்னடா வாழ்க்கை இது, நான் நம்ம எல்லா வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை உருவாக்கி கொடுத்துருக்கோம். நிம்மதியா சந்தோஷமா இருந்த நாட்கள் அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஏங்கிட்டு இருப்பீங்க அதை நினைச்சு பார்த்து வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டங்கள் படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டங்களை சனி பகவான் வந்து கொடுத்து கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம் கடந்த காலங்கள்ல. அது மட்டும் இல்லாம இந்த சனி என்ன பண்ணுவார்னா, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களை நினைச்சு நீங்க ஒரு பிம்பத்தை வளர்த்திருப்பீங்க, இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் சொல்லிட்டு நீங்க ஒரு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இவங்க இப்படி கிடையாது, இவங்களுடைய உண்மையான முகம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை கொடுத்து ஒரு போராட்டத்தை கொடுத்து சனி வந்து மற்றவர்களுடைய உண்மையான முகத்திரையை வந்து கிழிச்சிருப்பார், சரிங்களா. நண்பன் யார், எதிரி யார், துரோகி யாருன்னு சொல்லிட்டு தெளிவா வந்து சனி வந்து கடந்த காலங்கள்ல படம் போட்டு காமிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லாத தன்மை, ஒரு பிரச்சனைகள் கருத்து உண்டு பண்ணி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம வேலை ரீதியாகவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மந்த தன்மையை சனி வந்து உருவாக்கி கொடுத்திருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரத்துல பெரிய அளவுக்கு நஷ்டங்கள், வியாபாரமே போகாத ஒரு தன்மை, இதனால் வரைக்கும் இல்லாத ஒரு நிலை இன்றைய காலத்துல கொடுத்திருப்பார் சனி.
அது மட்டும் இல்லாம வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. சில பேருக்கு வேலையே இல்லாம இருந்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைச்ச வேலை ஒரு திருப்தி இல்லாம ஒரு பிரச்சனையோடயே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம நான் என்னதான் கஷ்டப்பட்டு மாடு மாதிரி உழைச்சாலும் அதற்கான ரெகக்னேஷனே கிடைக்காது. சரிங்களா? அதிகமான வேலை குறைவான சம்பளம் என்ற தன்மையை உருவாக்கி கொடுத்திருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்சிருக்கும். ஸோ இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையிலையும் வயசுக்கு ஏற்ற மாதிரி கஷ்டங்களை கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி இளைய பொறுத்த வரைக்கும் காதல் அப்படின்ற ஒரு மாய வழியில விழ வச்சு கஷ்டத்தை கொடுத்திருப்பார் இந்த சனி. ஸோ இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளா அதிகமான மன அழுத்தம், மன கஷ்டத்துல இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. உங்களோட பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மெல்ல மெல்ல வெளியே வர போறீங்க அப்படின்னே சொல்லலாம். கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளா உங்களோட வாழ்க்கையில உங்களை உறுத்திக்கிட்டு இருந்த, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வந்து விலகும். முதல்ல மன அழுத்தம் நீங்கும், மனசுல சந்தோஷம், தைரியம் அதிகரிக்கும், தெளிவான சிந்தனை அப்படின்றது அதிகமா மனசுல ஓடும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு ராசியை பார்க்க போறார். சரிங்களா? ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கறது சிறப்பு. அது இல்லாம ராகு வேற ராசிக்குள்ள வரப்போறார். குரு பெயர்ச்சி, அதாவது எப்ப குரு பெயர்ச்சி ஆக போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் நடக்க போகுது. ஐந்தாம் இடத்துக்கு குரு வராருங்க, ராசிக்குள்ள ராகு. இந்த ராகுவை குரு பகவான் பார்க்கறது தான் ரொம்ப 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 ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய சாதனைகளை கண்டிப்பா பண்ண போகுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஒரு சான்ஸ் கிடைச்சிடாதான் என்னை ப்ரூவ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நல்லபடியா பயன்படுத்திக்கோ, அதான் நான் முக்கியமா சொல்லுவேன். ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல தெளிவா இருப்பீங்க, தைரியமா இருப்பீங்க, ரொம்ப துணிச்சலோட எல்லா காரியத்தையும் எதிர்கொண்டு ஜெயிச்சு காமிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த நடந்த கடந்த ரெண்டு மூணு ஆண்டுல நிறைய பாடங்களை கத்துட்டு இருப்பீங்க. அந்த பாடங்கள்ல இருந்து நிறைய அனுபவத்தின் மூலமாக நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையோட வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல ஒரு அணுகுமுறையோட கொண்டு செல்வீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் கண்டிப்பா விலகும். ஏழாம் இடத்துல கேது இருக்கனால கொஞ்சம் லைஃப் பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டா, அதாவது உங்களை புரிந்து கொள்ளாத தன்மையை கொஞ்சம் உருவாக்கி கொடுப்பார் இந்த கேது. ஆனா அதை எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சிருவீங்க. அதுதான் இன்னொரு பிளஸ் பாயிண்ட் இதுல. சரிங்களா? அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது இன்னும் சிறப்பு. பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்தை பார்க்கறது ரொம்ப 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 நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சுய தொழில் செய்யறவங்களுக்கு யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது பாத்தீங்கன்னா உங்களோட சொந்த காசை போட்டு நீங்க ஒரு சின்ன, அதாவது எந்த தொழில் செஞ்சாலும் சரி, சிறு குறு மற்றும் பெரு வியாபாரம் எது செஞ்சாலும் நீங்க சரிங்க, இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா பண வரவு நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட வழியில இருக்கிற எல்லா கஷ்டமும் விலகும்.
குறிப்பா கடன் பிரச்சனை, வியாபாரத்துல நஷ்டம், கொடுத்த காசு வராம ரொம்ப நாளா வந்து ஒரு லாக்ல இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த லாக் ரிலீஸ் ஆகும். கொடுத்த காசு கண்டிப்பா வரும். சரிங்களா? வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பல வழியில பணம் பாக்கெட்ல வந்து ரொம்ப நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றத்தை குரு பகவான் கண்டிப்பா கொடுப்பார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டாவே கண்டிப்பா வருமானம் வந்துடும். நீங்க எந்த அளவுக்கு உடல் உழைப்பு போடுறீங்களோ அதை விட டபுள் ட்ரிபிளா வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்லைன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்கலாம் பாத்தீங்கன்னா இந்த டைம்ல நிறைய நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வருங்க. சீக்கிரமா நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு தன்மையை ராகுவும் குருவும் உருவாக்கி கொடுப்பாங்க. ஏன்னா ராகு வந்து ராசிக்குள்ள வந்துட்டாவே ஆசையை அதிகப்படுத்தும். எப்படியாச்சும் ஒரு விஷயம் நமக்கு தேவையா, அதை எப்படியாச்சும் அடையணுன்ற ஒரு எண்ணத்தை ராகு உருவாக்கி கொடுப்பார். அதே மாதிரி நல்ல ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனையும் இந்த ராகு கொடுக்கும். நிறைய வந்து கோயில்களுக்கு போறது, அதிகமா வந்து ஆலய வழிபாட்டுல கலந்துக்கிறது, நிறைய வந்து ஞானிகளுடைய சமாதிகளுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, அங்க போய் ஆசீர்வாதம் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களுக்காக அதிகமான முக்கியத்துவம் நீங்க தர போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டுங்க. இதனால் வரைக்கும் படிப்புல ஒரு நிறைய வந்து கவன சிதறல்களை கொடுத்திருக்கும் இந்த சனி தற்போது மூன்றாம், அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வராருங்க. ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துடைய ஸ்டார்டிங்ல ரொம்ப நல்ல ஒரு அமைப்புல தான் இருக்க போறாரு. சரிங்களா? ஸோ கண்டிப்பா உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறுங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நீங்க எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. படிச்சது சரியான ஒரு தருணத்துல மறந்து போயிருக்கும், அல்லது படிப்புல கவனம் சரியா இருந்திருக்காது கடந்த காலங்கள்ல. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு இன்வால்மெண்ட் கண்டிப்பா உண்டு. அதுக்கடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்தாலும் கூட ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா சரியாயிடுங்க. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பா வராது. சரிங்களா? வந்தாலும் அது சரியாயிடும். அதே மாதிரி திருமண வயதுல இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வாழ்க்கை துணையரை அமைச்சு கொடுக்கும். சரிங்களா? என்ன ஒண்ணு, ஏழாம் இடத்துல கேது இருக்கிறனால கொஞ்சம் நீங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டா லைஃப் நல்லா இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அதாவது அவங்கள உங்க வழிக்கு கொண்டு வர முயற்சி பண்ணாதீங்க, நீங்க அவங்க வழிக்கு போக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும், பிரச்சனையே இல்லாம வாழ்க்கை போயிடும். அதுதான் கேது ஏழாம் இடத்துல இருந்தாவே அப்படித்தான். நம்ம வந்து நினைப்போம், அவங்க நினைப்பாங்க. அப்போ நம்ம நினைக்கிறதுக்கு அவங்க வந்து வருவாங்களா, வரமாட்டாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா லைஃப் நல்லா இருக்கும். அதுதான் விஷயம். அது அதை மட்டும் நீங்க வந்து ஃபேமிலி லைஃப் தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா வாழ்க்கை ரொம்ப சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தாம் இடத்து குரு பகவான் புத்திர பாக்கியத்தை அமைச்சு கொடுப்பார். திருமணம் ஆகி ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் காலதாமதமாக இருந்துச்சோ அவங்களுக்கு இந்த டைம் வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்க போனா கண்டிப்பா அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல்லா அமைச்சு முடியும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஒரு புத்திர செல்வத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இந்த கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ரெண்டு மூணு நண்பர்களும் சேர்ந்து நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கூட்டா வந்து சேர்ந்து ஒரு காசை போட்டு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் இவங்க கவனம் எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு, அதாவது சுயமா தனித்து தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆனா கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பெருசா பண்ணாம ஓரளவுக்கு ஷார்ட்டாவே இருந்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு அது வெளியில வர முயற்சி பண்ணுங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நிறைய வந்து வாக்கு கொடுக்காதீங்க. நான் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு பெரிதளவுக்கு வாக்கு கொடுக்க வேண்டாம். இன்னும் ஏழரை சனி முழுமையா முடியல, அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த ஏழரை சனியில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல ஒரு அறுபது சதவீதம் கண்டிப்பா குறையும். சரிங்களா? ஆனா மீதி நாற்பது சதவீதம் பிரச்சனை பிரச்சனை தான் கண்டிப்பா இருக்கும். அப்போ என்ன மாதிரியான பிரச்சனை வரும்? பேச்சின் மூலமா பிரச்சனை வரும். குடும்பத்துல கொஞ்சம் பேசுறத குறைச்சிக்கோங்க. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்கள பத்தி அவங்க கிட்ட சொல்றது, அவங்கள பத்தி இன்னொருத்தங்கிட்ட சொல்றது, இந்த மாதிரி அந்த புறம் பேசுறதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவா நடந்தாலும் சரி, அதையும் கூட நீங்க யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் இடத்து சனி பகவான் பகவான் கொஞ்சம் வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அதிகமா வந்து நடராஜர் வழிபாடு அதிகமா பண்ணா வாழ்க்கையில சிறப்பா வருவீங்க. அடுத்தது அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுங்க. சரிங்களா? பிச்சை போடுறதை விட அன்னதானம் பண்றது சிறப்பு. ஏன்னா இந்த கும்ப ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானமா மகரம் வரும். சரிங்களா? அப்போ நம்ம செய்யற ஒரு கர்மா, அதாவது சனி அப்படின்னா கர்மக்காரகன் தான். சரிங்களா? இந்த கும்பத்துக்கும் சரி இந்த மகரத்துக்கும் சரி சனிதான் கர்மக்காரகன். அப்போ நம்ம ஒரு கர்ம வினையை நம்ம செய்யறோம்னா அந்த யாருக்கு செய்யறோம்? இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு பிச்சை போடுறீங்க, ஒரு பத்து ரூபா போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கர்ம வினை, அந்த அதை நீங்க ஒரு செயலை செஞ்சுட்டீங்க. ஸோ அந்த பைசாவை வச்சுக்கிட்டு அந்த விரயம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம செய்யற ஒரு பண விரயம், ஏன்னா விரயஸ்தானமா மகரம் தான் வருது, அது அதாவது அதனுடைய அதிபதி சனிதான். ஸோ அந்த விரயமானது அதை வச்சு நீங்க போடுறீங்கன்னா அந்த போட்டவர் வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு நல்ல ஒரு காரியத்துக்காக செய்தார் அப்படின்னா அதனுடைய தர்மம் கண்டிப்பா தானம் பண்றது உங்களை வந்து கண்டிப்பா புண்ணியம் உங்களை வந்து சேரும். சரிங்களா? அந்த தான தர்மத்துடைய புண்ணியம். அதே அந்த ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் நீங்க போடுறீங்க, அந்த காசை வச்சு அவர் வந்து குடித்து ஏதோ ஒரு கெட்ட விஷயத்துக்காக அந்த காசை பயன்படுத்தினா அந்த தீய வினையும் உங்களை தான் வந்து சேரும். ஸோ அதனால நிறைய கும்பராசிகளுக்கு வந்து நான் சொல்ற நான் பண்ற ஒரே சஜஷன் என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்க தான தர்மம் பண்ணும்போது அன்னதானமா பண்ணுங்க, அதுதான் சிறப்பு. உங்க கையால ஒரு வாய் ஒரு வேளை ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, கண்டிப்பா வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஏழரை சனியில இந்த அன்னதானம் நீங்க பண்ணும்போது வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு கண்டிப்பா வருவீங்க. பிரச்சனைகள் குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.